அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தையில் ஆண்டவர் கூறுகிறார், நமக்கு முன்பாக நன்மையையும் தீமையையும் வைத்துள்ளார், வாழ்வையும் சாவையும் வைத்துள்ளார். நமக்கு எது வேண்டுமென்று நாம் தான் எடுத்துக்கொள்கிறோம். ஆண்டவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் நாம் கடைபிடிக்கும் போது ஆண்டவர் நமக்கு ஆசியை கொடுக்கிறார். மேலும் ஆண்டவர் கூறுகிறார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஆண்டவரை பின்பற்றும் போது நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்களோடு கூட நாம் ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நமக்கு வாழ்வையும் ஆசீர்வாதத்தையும் அவர் கட்டளையிடுவார். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா. இது அந்த காலை வேளையிலே இறை வார்த்தை வாசித்து ஜெபிக்கக்கூடிய மக்களாக உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும் அப்பா. இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. இந்த புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்ப இருக்கிற கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்கள் முன்பாக நன்மையும் தீமையும் நீர் வைத்திருக்கிறீர். நாங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக வாழ எங்களுக்கு உதவி செய்யும் தேவனே. உம்முடைய கட்டளைகளுக்கும் உம்முடைய நியமங்களுக்கும் கீழ்ப்படிந்து வாழக்கூடிய மக்களாக அன்றாட எங்களுடைய வாழ்வில் உள்ள சிலுவைகளை தூக்கி கொண்டு உம்மை பின்பற்ற வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோம் அப்பா. உதவி செய்யும் அப்பா. எங்கள் வாழ்வில் உள்ள எல்லா துன்பங்களோடும் ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்க எங்களுக்கு உதவி செய்யும் தேவனே. எங்களுக்காக சிலுவை சுமந்து சிலுவையிலே உயிர்விட்ட தேவனே, உமக்கு நன்றி ராஜா. எங்களுடைய பாவங்களுக்காக நீர் சிலுவை சுமந்தீரே, நன்றி தேவனே. எங்களுடைய அக்கிரமங்களுக்காக நீர் வேதனைப்பட்டீரே, நன்றி ராஜா, நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய பாவ வாழ்க்கையை விட்டு ஒரு தூய்மையான வாழ்வு வாழ ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் தேவன், எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. செய்கிற எல்லா காரியத்திலும் வெற்றியை கொடும் அப்பா. குடும்பத்தை ஆசீர்வதியும் ராஜா. செய்கிற வேலை ஆசீர்வதியும் தேவனே. கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கொடும் அப்பா. பொருளாதார முன்னேற்றத்தை கொடும் ராஜா. ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்கள் மீதும் இரக்கமாயிரும் அப்பா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 30, இறை வார்த்தைகள் 15 முதல் 20. மோசே மக்களை பார்த்து கூறியது, இதோ பார், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன். அது இதுதான், இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரை பின்பற்றி அவரது வழியில் நட, அவரது கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் கடைபிடி. அப்போது நீ வாழ்வாய், நீ பலுகுவாய். நீ உடைமையாக கொள்ளப் போகும் நாட்டில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார்.
ஆனால் உனது உள்ளம் விலகி சென்று நீ செவிகொடாமல் கெட்டலைந்து வேறு தெய்வங்களை வணங்கி அவற்றுக்கு பணிவிடை புரிந்தால் இன்று நான் உனக்கு அறிக்கையிட்டு கூறுகிறேன், நீ நிச்சயம் அழிந்து போவாய். நீ உரிமையாக்கி கொள்ளுமாறு யோர்தானை கடந்து சென்றடையும் பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருக்காது. உன்மேல் இன்று நான் விண்ணையும் மண்ணையும் சான்றாக அழைத்து வாழ்வையும் சாவையும் ஆசியையும் சாபத்தையும் உனக்கு முன் வைக்கிறேன். நீயும் உனது வழி தோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வை தேர்ந்து கொள். உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரது குரலுக்கு செவிகொடு, அவரையே பற்றிக்கொள். ஏனெனில் அவரே உனது வாழ்வு, அவரே உன் நீடிய வாழ்வு. அதனால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் உன் மூதாதையருக்கு கொடுப்பதாக ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் நீ குடியேறுவாய். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 22 முதல் 25. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பின்பு அவர் அனைவரையும் நோக்கி கூறியது, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்து கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.